தமிழ்ச்சங்க பேரவை, அதாவது பேரவை என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பினுடைய 30வது தமிழ் விழாவிலே கலந்து கொள்வதற்காக தமிழகத்திலிருந்தும் உலகின் பல்வேறு நாடுகளிலிருந்தும் பல தமிழ் சாதனையாளர்கள், தமிழ் அறிஞர்கள், தமிழ் உணர்வாளர்கள் இங்கே மின்னசோட்டா மாநிலத்திலே கூடியிருக்கிறோம். அந்த வகையிலே தமிழகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சிறப்பு விருந்தினர், இவரை பற்றி நமக்கு அறிமுகம் தேவையில்லை. முகநூலிலும் பல்வேறு சமூக வலைதளங்களிலும் இன்று சமூகத்தின் பல்வேறு பிரச்சனைகளுக்காகவும் சமூகத்தின் பல்வேறு வளர்ச்சிக்காகவும் குரல் கொடுத்து கொண்டு தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருப்பவர். அந்த வகையிலே Abdul Kalam அவர்களினுடைய அறிவியல் ஆலோசகராக இருந்து இன்று மக்கள் பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய திரு பொன்ராஜ் ஐயா அவர்களை இங்கே மின்னசோட்டா மாநிலத்திலே ValaiTamil வாசகர்களுக்காக நேர்காணல் செய்ய இருக்கிறோம். வணக்கம் ஐயா. வணக்கம். இன்னைக்கு நீங்கள் Abdul Kalam கூட நாங்கள்லாம் வந்து அவரை சந்திச்சிட மாட்டோமா அப்படின்னு சொல்லி பார்த்துற அவருடைய நூல்களினாலும் அவருடைய பேச்சுக்களினாலும் கவரப்பட்டு இன்று இருக்கக்கூடிய அந்த இளைஞர்கள் மத்தியில் அவர் கூடிய 20 ஆண்டுகளுக்கு மேலாக பயணம் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு பெற்றீர்கள். இதை உங்களை பற்றி ஒரு சுருக்கமாக ஒரு உங்களுடைய அனுபவம், அவருடைய அந்த சிந்தனை எப்படி இருந்துச்சு, அந்த அனுபவம் எப்படி இருந்துச்சுங்கிறத பகிர்ந்துக்குங்க.
எனக்கு வந்து ஒரு 10ஆம் வகுப்பு படிக்கிறப்ப எனக்கு நான் ஒரு நியூஸ் படித்தேன். அந்த செய்தி வந்து SLV-3 ராக்கெட்டில் Abdul Kalam சாதனை படைத்து ரோகிணி செயற்கைக்கோளை நிலைநிறுத்தினார் என்று வந்தது. அன்றைக்கு எனக்குள்ள ஒரு கனவு, நானும் Abdul Kalam ஐ போல் ஒரு விஞ்ஞானி ஆகணும் அப்படின்னு. இப்போ அது வந்து 15 வருட காலம் நான் படித்து மேற்படிப்பு படித்து பல்வேறு நிலைகளில் போய் நான் வந்து ஏரோநாட்டிக்கல் டெவலப்மெண்ட் ஏஜென்சியில் போர் விமானம் தயாரிக்கக்கூடிய அந்த ஆர்கனைசேஷனில் நான் சயின்டிஸ்ட் சியாக ஜாயின் பண்ணும் பொழுது அப்பொழுது தான் எனக்கு தெரியும் Abdul Kalam வந்து director general for ADA and DRDOடைய chief என்று. இப்போ அந்த கனவு 10ஆம் வகுப்பு படிக்கும் பொழுது எனக்குள் ஏற்பட்ட கனவு 15 வருடம் கழித்து அது நனவாக மாறுச்சு. அப்போ எனக்கு தெரியாது அடுத்த 20 ஆண்டுகள் அவரோடய நான் பயணிக்க போகிறேன்னு. அப்போ அந்த கனவு தான் வந்து நமது லட்சியங்களை தீர்மானிக்கிறது. அப்போ அந்த கனவு அந்த லட்சியங்களை தீர்மானித்து நடத்தும் பொழுது நான் ஒரு கம்ப்யூட்டர் சயின்டிஸ்டாக இருந்த நிலைமையை மாற்றி நாட்டை பற்றிய ஒரு முழுமையான ஒரு விழிப்புணர்ச்சி, முழுமையான புரிந்து கொள்ளுதல், ஒரு தொலைநோக்கு பார்வை திட்டங்கள், விஷன் டெவலப்டு இந்தியா விஷன் 2020 புறா திட்டங்கள், energy independence vision 2030, aerospace vision 2050, ஒவ்வொரு 15 மாநில சட்டமன்றங்களுக்கான வளர்ச்சிக்கான திட்டங்களை, அந்த மாநிலங்களை எப்படி ஒரு வளர்ந்த மாநிலமாக உருவாக்குவது என்ற திட்டங்களை கொடுப்பதற்கு இப்படி பல்வேறு வகையான solar vision, how to harvest the energy from the solar, இப்படி பல்வேறு விஷனில் ஒர்க் பண்ணக்கூடிய வாய்ப்பு எனக்கு Abdul Kalam ஏற்படுத்தி கொடுத்தார். அதுதான் அவரோட 20 வருட காலம் நான் கற்றுக்கொண்ட பாடம். அவரது கடைசி ஆராய்ச்சி மாணவன். அவர் வழிகாட்டுதலில் நடத்தப்பட்ட பேன் ஆப்பிரிக்கன் நெட்வொர்க் இந்தியாவையும் ஆப்பிரிக்காவையும் இணைத்தது. 500 கோடி அந்த திட்டம். அதில் இணைத்து இன்றைக்கு 10,000 ஆப்பிரிக்கா மாணவர்கள் தரமான கல்வியை இந்திய பல்கலைக்கழகத்திலிருந்து பெறுகிறார்கள். Completely digital. இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை செய்யக்கூடிய வாய்ப்பை, பணியாற்றக்கூடிய வாய்ப்பை, ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்க வேண்டிய வாய்ப்பை கொடுத்தது டாக்டர் கலாம் அவர்கள் தான். அதுக்கு நான் இறைவனுக்கு நன்றி சொல்கிறேன்.
இப்போ பல பேர் சொல்லுவாங்க, இந்தியாவுக்கு வந்து இன்றைக்கி வந்து ஒரு ஒரு வளர்ச்சியில் பின்தங்கி இருக்கோம், நிறைய வறுமையில் இருக்காங்க, விவசாயம் பின்னங்கி இருக்குது, வேலைவாய்ப்பின்மை, பல்வேறு சிக்கல்கள் இருக்குது. இதில் வந்து இந்த அறிவியல் தொழில்நுட்பமெல்லாம் தேவையா, இந்த வளர்ச்சி தேவையா அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கி வந்து நாம் வந்து ஒரு வலுவான நாடாக இல்லைன்னா இன்றைக்கி உலகம் நம்மளை கைகோர்க்காது அப்படிங்கிறத நீங்கள் திரு Abdul Kalam அவர்களும் அவர் கூட பயணித்த நீங்களும் அதை நல்லா புரிஞ்சிருக்கீங்க. எப்படி ஒரு வறுமையை ஒழிக்க வேண்டியது முக்கியமோ அதே சமயத்தில் நம்மளுடைய தொழில்நுட்ப ரீதியான ஒரு ஒரு நம்மளுடைய அணு சார்ந்த வளர்ச்சிகளையும் அந்த போர் நுட்பங்களையும் நம்ம எதிரிகளுக்கான ஒரு இதை நம்ம வந்து பாதுகாப்பை நம்ம உறுதிப்படுத்திக்க வேண்டியதும் ரொம்ப முக்கியமானது. இல்லைன்னா சீனா கிட்ட நம்ம சந்தித்த மாதிரி பல்வேறு இன்னல்களை சந்திப்போம், அது வந்து இன்னும் வறுமையை தாண்டிய கொடிய பிரச்சனைகளை உண்டாக்கும் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ இந்த இதில் நம்மளுடைய மாநிலம் தமிழகத்தினுடைய இதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா இன்றைக்கி வந்து புதுசாக வந்திருக்கக்கூடிய ஆந்திராவிலிருந்து பிரிந்து வந்திருக்கக்கூடிய அந்த புதிய மாநிலமான நம்ம வந்து தெலுங்கானா போன்ற மாநிலங்கள்லாம் புதிய டைனாமிக்கான நிறைய லீடர்ஸை போட்டு ரொம்ப அக்ரெசிவாக வளர்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். புது புது மாநிலங்கள் உருவாகி அவங்கள வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்மள்ட்ட எல்லா விதமான ஒரு கடற்கரை, ஒரு அருமையான கடற்கரை இருக்குது, இவ்வளோ பெரிய ஒரு இது இருக்குது, இது வந்து கர்நாடகாவில் இல்லை, மற்ற மாநிலங்களில் இல்லை. இவ்வளோ பெரிய ஒரு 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 இயற்கை வளங்களை கொண்ட தமிழகத்தில் என்ன மாதிரியான இன்னைக்கு நிலைமை இருக்குது, அதை என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில். அப்போ அத்தனை வளங்களும் நம்மகிட்ட இருக்குது. இன்றைக்கி இந்தியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாடு தான் எல்லா வளத்திலையும் முதல் மாநிலமாக இருக்குது. ஆனால் அது போதாது. தமிழர்கள் வந்து இன்றைக்கி உலகை வெல்லக்கூடிய வாய்ப்பு பெற்றவர்கள், அறிவு பெற்றவர்கள், அத்துணை கலை, இலக்கியம், பண்பாடு, நாகரிகம் அத்துணையிலையுமே வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த நாட்டையும் விட தமிழர்கள் வந்து யாருக்கும் குறைந்தவர்கள் அல்ல. அப்போ அறிவிலும் மேம்பட்டவர்கள், பண்பாட்டிலும் மேம்பட்டவர்கள், கலாச்சாரத்திலும் மேம்பட்டவர்கள், நீர்வளம், நிலவளம், மனித வளம் அத்துணை வளத்திலும் மேம்பட்டவர்கள். இத்தனை வளத்தையும் வச்சுக்கிட்டு இன்னைக்கு விவசாயம் நலிந்து விட்டது, வறட்சி, வெள்ளம், தொழில்துறை நசுங்கி விட்டது. தொழிலில் ஈடுபடக்கூடிய அத்தனை பேர் இன்றைக்கி நடுத்தருவில் நிற்கிறாங்க. படித்த அத்தனை, ஒரு வீட்டுக்கு ஒரு இன்ஜினியர் இன்றைக்கி இருக்கான். படித்தவர்கள் அத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கிடையாது. இன்றைக்கு அத்தனைக்கும் காரணம் என்ன அப்படின்னா, நம்மை ஆளக்கூடியவர்கள் தான் காரணம். அப்போ நம்மை ஆள்பவர்கள் யார் என்பதை நாம் தீர்மானித்தால்தான் நமக்கான ஆட்சி, ஒரு மக்களுக்கான ஆட்சி, மக்களை பற்றி சிந்திக்கக்கூடிய ஆட்சி, மக்களது வளங்களை மல்டிப்ளை பண்ணக்கூடிய ஆட்சியாக இருக்கணும். மக்களது வளங்களை சுரண்டக்கூடிய ஆட்சியாக இருக்கக்கூடாது. அப்போ அப்படிப்பட்ட ஆட்சியை கொடுக்கக்கூடிய, ஓட்டு போடக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய பாமர மக்கள் இன்றைக்கு அந்த விழிப்புணர்ச்சி இல்லாமல், அதாவது இன்றைக்கு அவர்கள் தேடுவது வந்து அறிவையோ இல்லை வந்து பொருளையோ பணத்தையோ இல்லை. இன்றைக்கி அன்றாட அன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அவங்கள அடித்தட்டத்திலேயே அந்த கீழ் மட்டத்திலேயே வைத்திருந்தால் மட்டுமே அவர்களுக்கு தேவை இன்றைக்கி ஏதோ பணம். அப்போ அந்த பணத்தை வாங்கினா நம்மளுக்கு என்ன போதும் என்ற நிலைமையில் வந்து மக்களை வைத்திருக்கிறதன் காரணமாகத்தான் இன்றைக்கு நமக்கு ஏற்ற ஆட்சி நம்ம அமையலை. அப்போ உலகத்திற்கு வழிகாட்டிய பொதுமுறையை உருவாக்கிய திருவள்ளுவர் போன்ற அறிவாளிகள் அப்படி இருந்த நாட்டில் இன்னைக்கு படுகிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் ஒரு சரியான தலைமை பண்பு கொண்ட ஒரு நல்ல ஆட்சி வர வேண்டும். அதற்கு நாம் உழைக்க வேண்டும். அதற்கு என்ன, அப்போ எந்த துறையை தேர்ந்தெடுத்தாலும் சரி, அது விவசாயமாக இருந்தாலும், தொழிலாக இருந்தாலும், சேவைத்துறையாக இருந்தாலும் சரி, அது கல்வியாக இருந்தாலும், மருத்துவமாக இருந்தாலும், ஆட்சி பணியாக இருந்தாலும் சரி, அரசியல் பணியாக இருந்தாலும் சரி, அத்துணை துறைகளிலுமே நமக்கு ஒரு நல்ல தலைவர்களை உருவாக்கணும். அதுதான் நம்ம அடிப்படை. அப்போ அந்த அடிப்படை விதை விதைத்தால் தான் விதைக்கணும். அதே நேரத்தில் இந்த மக்கள்கிட்ட விழிப்புணர்ச்சியை கொண்டு வந்தால் நல்ல தலைவர்கள் இவர்களால் நல்ல ஆட்சியை கொடுக்க முடியும், இவர்களால் நமது வாழ்க்கைக்கு எந்த விதமான பங்கம் வராது. இன்றைக்கி ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் ஒரு காமன் மேன், அதாவது ஒரு சாதாரண மனிதன் நினைப்பது என்னென்னா, எனக்கு இந்த ஆட்சியால் எந்த பங்கமும் வரக்கூடாது, எனக்கு இந்த ஆட்சியால் போலீஸ் தொல்லை இருக்கக்கூடாது, எனக்கு இந்த ஆட்சியால் வந்து எந்த தொல்லை இருக்கக்கூடாது, நீ ஆளை நிம்மதியாக விட்டு நான் பாட்டில் பிழைச்சிக்கிறேன் அப்படி சொல்ல வேண்டிய நிலைமையில் இன்றைக்கி ஆட்சியாளர்கள் வந்து பயமுறுத்தி வச்சுருக்காங்க. இல்லை, இந்த ஆட்சி உனது வளத்தையும் உனது அறிவையும் மல்டிப்ளை பண்ணும், பல மடங்காக பெருக்கும், அப்படிப்பட்ட ஆட்சியாக வரும் என்ற நம்பிக்கை வந்தால், இளைஞர்களுக்கு வந்தால், அந்த இளைஞர்கள் கண்டிப்பாக இந்த ஆட்சி மாற்றத்தை சாத்தியப்படுத்துவார்கள். கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் வெகு விரைவில் நமக்கென்று ஒரு நல்லாட்சி அமையும். அது இந்த தமிழ்நாடு மற்ற மாநிலங்களுக்கு போட்டி அல்ல, தமிழ்நாடு வளர்ந்த நாட்டுக்கு வளர்ந்த நாடுகளுக்கு தான் போட்டியே தவிர மற்ற மாநிலங்களுக்கு போட்டி போட்டு வளர வேண்டிய அவசியம் இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையை கூடிய சீக்கிரம் அத்துணை நல்வுள்ளங்கள் கொண்டவர்கள் இணைந்து, அத்துணை இளைஞர்களும் இணைந்து இந்த ஆட்சி மாற்றத்தை உருவாக்கி காண்பிக்க வேண்டும். அதுதான் அடுத்த இலக்கு நமக்கு.
இப்போ இந்த ஆட்சி அந்த ஆட்சி அப்படிங்கிறதெல்லாம் கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு ஒட்டுமொத்த அரசியல் பார்வையே மாற வேண்டிய ஒரு சூழல் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது வந்து ஒரு பக்கம் அரசியல்வாதிகள்ங்கிறவங்க ஏதோ ஒரு ஜப்பான்லேருந்தோ ஜெர்மன்லேருந்தோ தமிழகத்தில் வந்து ஒரு ஆட்சியை பண்ணுறதில்ல, இல்லை ஒரு இந்தியாவில் வந்து அரசியல் பண்ணுறதில்ல. நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைகள் தான் அரசியல்வாதிகள். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீடுகள்லையும் வளரக்கூடியவர்கள் தமிழகத்தில், அதே தமிழகத்தில் தெருக்களில் இருக்கக்கூடிய நம்ம நண்பர்களும் சகோதரர்களும் தான் வந்து அரசியலில் பரிணமித்து மாவட்டமாகவும் வட்டமாகவும் எம்எல்ஏவாகவும் எம்பியாகவும் போகிறாங்க. இப்போ இது வந்து ஒரு ஒரு குரு தயாராகும் பொழுது, சிஷ்யன் தயாராகும் பொழுது குரு தோன்றுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம வந்து மக்கள் தயார் பண்ணி அந்த மக்களுடைய எண்ணங்களுடைய கூட்டு முயற்சியில தான் ஒரு தலைவன் உருவாகிறான். ஏன்னா அவங்க என்ன எதிர்பார்க்கிறாங்களோ, இலவசத்தை எதிர்பார்த்தா இலவசத்தை கொடுக்கக்கூடிய தலைவன் உருவாகிறான். அப்போ ஒரு டாஸ்மாக் வேணும்னு எதிர்பார்க்கக்கூடிய மக்கள் அதிகமாகும் பொழுது டாஸ்மாக் அதை எதிர்த்து போராடக்கூடிய மக்கள் அதிகமாகும் பொழுது அது போயிடும். அப்போ மக்களுடைய எண்ணங்களின் பிரதிபலிப்பாக தான் அந்த தலைவர்கள் உருவாகிறாங்க. ஏன்னா அவங்கள அதை வச்சு டெம்ப்ட் பண்ணி கொண்டு போகலாங்கிற ஒரு டைரக்ஷனை வந்து அவங்க செட் பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ இந்த மக்களுடைய பொறுப்புணர்ச்சி அப்படிங்கிறத நீங்கள் வெளிநாடுகளில் நிறைய சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கீங்க, பல நாடுகளுக்கு போயிருக்கீங்க திரு Abdul Kalam ஐயா கூடயும். இங்கே அமெரிக்காவிலையும் நம்ம பார்க்குறோம். அமெரிக்காவில் வந்து சட்டங்கள் இருக்குங்கிறத விட மக்கள் ஒவ்வொருத்தரும் அந்த சட்டங்களை அனைத்தையும் உள்வாங்கி டிசிப்ளினாக இருக்கிறதுனுடைய விளைவு தான் நம்ம இந்த அழகான ஒரு நாட்டை நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த மாதிரியான மக்கள் பங்களிப்பு என்ன மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள்.
அதாவதுங்க, நீங்கள் இங்கே அமெரிக்காவில் இருக்கீங்க. அமெரிக்காவில் வந்து நல்ல உங்களுடைய நாலேஜ் வந்து உங்களை இங்கே கூட்டு வந்திருக்கு. நல்லா சம்பாதிக்கிறீங்க, நல்ல ஒரு அருமையான ஒரு குவாலிட்டி ஆஃப் லைஃப், அருமையான life, quality of environment, quality of facilities எல்லாமே இருக்குது உங்களுக்கு. ஆனால் உங்களுக்கு என்ன கிடைக்கல அப்படின்னா கல்ச்சர் கிடைக்கல, மொழி மூலமாக உங்களுக்கு கிடைக்கல. அப்போ எது கிடைக்கலையோ அப்போ தான் மனது அதில் ஈடுபடும். இங்கே எல்லாமே கிடைக்கிது. என்ன கிடைக்கிது? எனக்கு வந்து ரேஷனில் அரிசி கிடைக்கிது, பருப்பு கிடைக்கிது, எல்லாம் கிடைக்கிது, எல்லாம் கிடைக்கிது. அப்போ என்றைக்கு வந்து ஒன்று வந்து கிடைக்கலையோ அன்னைக்கு தான் அதை தேடி மனம் செல்லும். இன்றைக்கி அந்த நிலைமைக்கு நம்ம தமிழ்நாடு வந்துருச்சு. தண்ணி கிடைக்கல, தண்ணிக்கு வாய்ப்பே இல்லை, தண்ணி வேணுன்ற நிலைமை இன்றைக்கி வந்திருக்கு. இன்றைக்கு மரம் இல்லை, மரம் நட்டால் தான் இன்றைக்கி வந்து ஒரு என்வாயன்மெண்ட் வரும். எங்கே பார்த்தாலும் குப்பை கூளம் கன்றாவியாக இருக்குது, அதனால் வியாதிகள் வருது. அந்த வியாதிகளால் இன்றைக்கி வந்து அழியிறான். அப்போ அந்த உணர்வு மக்களுக்கு வந்தால் தான் அதுக்கான தீர்வை நோக்கி செல்லுவாங்க. இன்றைக்கி தீர்வை வந்து இன்றைக்கி தீர்வு எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்குது. பிரச்சனைக்காக நடு ரோட்டில் இறங்கி போராடணும்னு அவசியமே கிடையாது. தீர்வை கொடுக்கக்கூடியவர்களை ஐடென்டிஃபை பண்ணாலே போதும். இன்றைக்கி ஒரு பஞ்சாயத்து போர்டில் ஒரு நல்ல ஒரு இளைஞன் ஒரு நல்ல அறிவோடு இருப்பான். அவன் நீங்கள் கண்டுபிடிச்சி அவனை பஞ்சாயத்து போர்டு தலைவராக்குங்க, அவன் தீர்வு கொடுத்துட்டு போயிடுவான். அவ்வளோதான் முக்கியம். ஒரு நகராட்சியில் மாநகராட்சியில் ஒரு வட்டத்தில் அவன் நல்லா செயல்படக்கூடிய அவனுக்கு கட்சி பார்க்காதீங்க, ஜாதி பார்க்காதீங்க, இனம் பார்க்காதீங்க, பணம் பார்க்காதீங்க. அவனை வந்து இவன் வந்து இந்த சமுதாயத்திற்காக செயல்படக்கூடிய தலைவனா, இவனுக்கு சுயநலம் இல்லையா, பொதுநலம் இருக்கிறதா, இவனுக்கு தொலைநோக்கு பார்வை இருக்கிறதா, அடுத்தவர்களின் கருத்தை மதிக்கக்கூடிய பண்பு இருக்கிறதா, தமிழருக்கான குணநலங்கள் இருக்கிறதா, அடுத்தவர்களை மதிக்கக்கூடிய பண்பு இருக்கிறதா, அடுத்தவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை கேட்டு உள்வாங்கி செயல்படக்கூடிய பண்பு இருக்கிறதா. அப்போ தமிழர்களுக்கான பண்புகளை வந்து நம்ம முன்னோர்கள் நம்மளுக்கு இயற்றி வச்சிருக்கான். அப்போ இந்த விழுமியங்களை உள்வாங்கி சொல்லிலும் செயலிலும் அவன் தமிழனாக இருக்கிறானா என்று பார்க்க வேண்டும். அவன் தமிழனாக இருந்தால் மட்டும் போதாது, அவன் தலைவனாக இருக்கணும். தலைவனா எப்படிப்பட்ட தலைவன்? இந்த நாட்டுக்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வியை கேட்கக்கூடிய தலைவனாக அவன் இருக்கணும்.
அப்படிப்பட்ட தலைவனாக அனைவரையும் அழைத்து சென்று, அதாவது அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி, அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி, அப்போ சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட், நீடித்த தொடர்ந்த பொருளாதார வளர்ச்சி, இதை கொடுக்கக்கூடியவனாக கிராமப்புறமாக இருந்தாலும் சரி, அது நகராட்சியாக இருந்தாலும் சரி, அது மாநகராட்சியாக இருந்தாலும் சரி, தமிழகமாக இருந்தாலும் சரி, அது இந்திய பாராளுமன்றமாக இருந்தாலும் சரி, இப்படிப்பட்ட எண்ணங்களை கொண்டவர்களாக தலைவர்களை தேர்ந்தெடுத்தால் போதும். மக்கள் வீதிக்கு இறங்கி ஒவ்வொரு பிரச்சனைக்கும் போராட வேண்டிய அவசியம் இல்லை. மாணவன் படிக்கிறதா போய் ரோட்டில் வந்து நிற்கிறதா, அவன் இளைஞர்கள் வந்து வேலைவாய்ப்பை தேடி அவன் வாழ்க்கையை வந்து வரைமுறைப்படுத்துறதா, இல்லை மம்பட்டியை தூக்கிட்டு போய் குளத்தை வெட்டுறதா, அது அரசுடைய வேலை. அந்த வேலையை அரசு பண்ணணும். அப்போ அவனுக்கு பொறுப்புணர்வு வேண்டும் என்பதற்காக நீ சமூக பணி செய் என்று சொன்னால் அந்த சமூக பணியை அவனுடைய சுமையாக மாற்றிவிடக்கூடாது. அதுக்கு அரசு அப்படிப்பட்ட அரசை தேர்ந்தெடுக்கக்கூடிய வகையில், அதாவது அனைவரையும், அதாவது ஜாதிகளையும் மதங்களையும் இனங்களையும் கடந்ததாக இருக்கணும். சாதி ஒரு நாளும் நம்மை சாதனையில் ஆக்கவில்லை. மதம் நம்மை மனிதனாக்குவதற்கு தானே ஒழிய மதம் பிடித்து அலைவதற்காக அல்ல. மொழி நம் இனத்தை, நம் பண்பாட்டை, நம் கலாச்சாரத்தை போற்றுவதற்காகத்தானே ஒழிய, மொழி நம் இனத்தை தனித்துவப்படுத்துவதற்கானே ஒழிய தனிமைப்படுத்துவதற்காக அல்ல. இந்த விழுமியங்களை நாம் தெரிந்து கொண்டு அறிவார்ந்த முறையை நாம் கையில் எடுத்து, எப்பொருள் யார் யார் இவர் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்ற உலக பொதுமறை திருவள்ளுவரது வாக்குக்கு இணங்க நமக்கு முன்னோர்கள் கொடுத்த நூல்கள், நன்னெறி, நீதி நூல்கள், ஆத்திச்சூடி, இப்படிப்பட்ட பாரதியார், பாரதிதாசன் கவிதைகள் இத்தனையும் நமக்கு வழிகாட்டுகிறது. இந்த வழிகளை நம்ம வந்து அகநானூறு, புறநானூறு, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை இத்தனையும் நமக்கு வாழ்வியல் விழுமியங்களை கற்றுக் கொடுக்கிறது. அப்போ இதை உள்வாங்கினா மட்டும் போதாது, இதை உள்வாங்கி தன் வாழ்வை செம்மைப்படுத்தியவனாக அவன் இருக்க வேணும். அப்படிப்பட்டவனை தேர்ந்தெடுத்தால் மட்டுமே நாம் நினைக்கக்கூடிய ஒரு தமிழர்கள் உலகத்திற்கு உலகம் திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு ஆட்சியை, ஒரு தமிழ்நாட்டை உருவாக்க முடியும்.
இது வந்து இப்போ நிறைய இந்தியாவில் ஒட்டுமொத்தமாக அவர்கள் நிறைய பார்க்கும் பொழுது ஏதோ தமிழர்கள், தமிழ் தமிழ் என்னுடைய மொழி, நாங்கள் அப்படிங்கிற மாதிரி ஏதோ சுருங்கி ஒரு குறுகிய பார்வையில் பார்க்குற மாதிரி இருக்காங்க. ஆனால் அப்படிங்கிற ஒரு பார்வை உருவாக்க பார்க்குறாங்க. ஆனால் அப்படி கிடையாது. ஏன்னா நம்ம வந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு ஒரு Abdul Kalam ஐயா வந்து உலகம் முழுக்க போய் பண்ண போகிறமெல்லாம் வந்து திருவள்ளுவத்தையும் வந்து இந்த மாதிரி கணியன் பூங்குன்றனாருடைய பாடல்களையும் கொண்டு போய் சேர்த்தவர். இது உலக பார்வை கொண்ட ஒரு இனம் அப்படின்னு சொன்னால் இந்தியாவிலேயே உலகத்திலேயே ஒரு முதன்மையான இனமாக நம்ம தான் இருப்போம். நம்ம மதங்களுக்கும் மற்ற பல்வேறு ஒரு வட்டங்களுக்கும் அப்பாற்பட்ட ஒரு மனித சமூகமாக நம்ம வந்து ஒரு பிரபஞ்சத்தில் ஒரு வாழ்ந்திருக்கோம். அப்போ அந்த ஒரு விழுமியங்களை கொண்டவர்கள் நம்ம யாரையுமே போய் தொந்தரவு கொடுத்துட மாட்டோம், யாருக்கும் வந்து ஒரு இது கிடையாது. ஆனால் நாமல் 10,000 ஆண்டுகள் பழமையானது, நமக்குன்னு ஒரு மருத்துவம் இருந்திருக்கு, நமக்குன்னு தன்னிறைவு பெற்ற அனைத்து கலாச்சாரங்களும் இருந்திருக்கு, நமக்குன்னு கட்டிடக்கலை இருந்திருக்குது, நமக்குங்கிற ஒரு கணக்கதிகாரம் மாதிரியான பல்வேறு நூல்கள் நம்ம இப்போ தாத்தாக்கள் பல 10,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதி வச்சுட்டு போன விஷயங்கள் இருக்குது. சித்தர்கள் வந்து பாடியிருக்கிற நூல்களில் இருக்கக்கூடிய பல்வேறு சிந்தனைகள் இன்றைக்கி வந்து உலகம் முழுக்க பயன்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்குது. இதையெல்லாம் கொண்டுட்டு போய் நீங்கள் எல்லாம் பயன்படுத்துங்க, இந்திய முழுக்க இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களுக்கும் கொண்டுட்டு போங்க, நம்ம இது உலகத்துக்கான அறிவு இது அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு தமிழர்கள் முயற்சி பண்ணுறாங்க. அதுக்கு அதை பார்க்கும் பொழுது மற்றவர்களுக்கு அது வந்து ஏதோ ஒரு தமிழ் நான் தமிழ் தமிழ்னு சொல்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு தவறான புரிதல் உண்டாயிருக்கோ அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவதுங்க, நம்ம சொல்லக்கூடிய விதம் தானே இருக்குது. அதாவது இன்றைக்கி இனிமேல் கொண்டு நீங்கள் வந்து இந்த தமிழருடைய பண்பாடுகளையும் விழுமியங்களையும் கலாச்சாரங்களையும் அந்த நாகரிகங்களையும் நம்ம வந்து பள்ளிக்கூடத்தில் வந்து பள்ளியில் சொல்லித்தர்றதுக்கு தவறிட்டோம். பள்ளியில் பாஸ் பண்ணால் போதுன்ற நிலைமைக்கு வந்துட்டோம். அப்போ நான் வந்து படித்தது பள்ளியில் தான். அப்போ தமிழருடைய பண்பாட்டையும் இந்த இத்தனை நூல்களையும் தமிழ் நன்னறி நூல்கள் அத்தனையுமே படித்தது நான் பள்ளியில் தான். இன்றைக்கி நான் பள்ளியில் படித்தது தான் எனக்கு இன்றைக்கி மனப்பாட ஞாபகத்தில் இருக்குது. அதுதான் நம்மளுடைய வாழ்க்கைக்கான வழிமுறைகளை வந்து கையாளுது. அப்போ அந்த கற்றக்கு கொடுக்கக்கூடிய பண்புகளை நம்ம கொடுக்கணும். என்றைக்குமே அடுத்தவர்களை மதிக்கக்கூடிய பண்பு வந்து மிகச்சிறந்த தலையாய பண்பு. அப்போ அடுத்தவர்களுக்கு நாம் வந்து தடை அல்ல, ஆனால் நம்முடைய பண்பாட்டும் நம்மளுடைய கலாச்சாரம் நம்மளை தனித்துவப்படுத்தும். என்னுடைய பண்பாட்டை நீ தெரிஞ்சுக்கோ, உன்னுடைய பண்பாட்டை நான் தெரிஞ்சுக்கிறேன் என்றதுனால தான் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற மிகச்சிறந்த தலை சிறந்த சித்தாந்தத்தை வந்து நம்ம கணியன் பூங்குன்றனார் கொடுத்தார். ஸோ இதை வந்து நம்ம மக்களுக்கு, நம்ம இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு நம்ம வந்து பள்ளியில் கொண்டு போய் சேர்த்தால்தான் அவர்களுடைய பார்வை வந்து சரியான பார்வையாக இருக்கும். நீங்கள் ஒன்றை மட்டும் நம்ம நினச்சிக்கணும். அதாவது பிரிவினை என்றைக்குமே வந்து பிரிவினையாக நாம் பேசுவது பிரிவினையாக பார்க்கப்படக்கூடாது. பிரிவினையாக பார்க்கப்படக்கூடிய வகையிலே நாம் பேசினால் அது நமக்கு தான் வினையாக போய் முடியும். என்றைக்குமே இணைப்பு ஒன்று தான் வந்து நாட்டில் வந்து சாத்தியப்படும். இன்றைக்கி இத்தனை இனங்களும் இன்றைக்கி இருக்கீங்க, ஆனால் எல்லாரையும் ரெஸ்பெக்ட் பண்ணி அத்துணவருடைய உணர்வுகளையும் அவருடைய மத வழிபாட்டுகளையும் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் இனத்தையும் மொழியையும் ரெஸ்பெக்ட் பண்ணி ஒரு நாடு என்னைக்கு ஒரு நாடு வருதோ அந்த நாடு தான் அமைதியான நாடாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இனத்தை கையில் தூக்குன ஜெர்மனி இரண்டாம் உலகப் போரில் அழிஞ்சு, பெர்லின் சுவர் எழுந்தது. இனத்தை தூக்கி ஓரமாக வச்சுட்டு அறிவையும் தொழில்நுட்பத்தையும் கையில் தூக்குனா இன்றைக்கி உலகை வெல்லக்கூடிய நாடாக ஜெர்மனி இருக்குது. அறிவை கையில் தூக்குனா இன்றைக்கி ஜெர்மனி படிக்கிறான் தமிழ்நாட்டில். ஏன் படிக்கிறான்? படித்தா அங்கே வந்து அருமையான வேலை. 1960களில் ஜெர்மனி மெடிசன் தான் உலகத்திற்கு போனது. இந்த ஜெர்மனியில் இருந்தவர்கள் தான் இன்றைக்கி அமெரிக்காவில் வந்து அடுத்தவர்களாக அடுத்த மருத்துவத்தை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போன விஞ்ஞானிகள். அப்போ அறிவை தேடி கூப்பிட்டுக்கிட்டது யார்? அமெரிக்கா. நீ எந்த இனமாக இருந்தாலும் சரி, நீ அறிவு இருந்தால் வா, என்கிட்ட வா, என் நாட்டை பாரு, உனக்கான என்வாயன்மெண்ட்டை நான் கொடுக்குறேன், உனக்கான வாய்ப்பை கொடுக்குறேன், உனக்கான படிப்பு கொடுக்குறேன், உன்னுடைய ரெஸ்பெக்ட் பண்ணுறேன், உன் ரிலிஜனை ரெஸ்பெக்ட் பண்ணுறேன், உன்னுடைய கலாச்சாரத்தை ரெஸ்பெக்ட் பண்ணுறேன், உன்னுடைய பண்பாட்டை ரெஸ்பெக்ட் பண்ணுறேன். ரெஸ்பெக்ட் பண்ணால் இந்த நாடு இன்றைக்கி அமெரிக்கா இன்றைக்கி உலகத்திலே வல்லரசு.
அப்போ இனத்தை கையில் தூக்குனதுனால ஜெர்மனி அழிந்தது. மதத்தை கையில் தூக்குச்சு ஒரு நாடு, ரெண்டு நாடு, ஆப்கானிஸ்தான், ஈராக்கு, பாகிஸ்தான். இன்றைக்கி அதனுடைய நிலைமை என்ன? அது அழிவு பாதையில் டெரரிசத்தில் பாதிக்கப்பட்டு இப்போ வியாதியாலையும் வேலைவாய்ப்பின்மையாலையும் பாதிக்கப்பட்டு இன்றைக்கி சீரழிந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதே மதத்தை கையில் வைத்திருந்த அரபு நாடுகள், UAE மற்ற அரபு நாடுகள் இன்றைக்கி அங்கே மன்னராட்சி, இதுலையாவது மக்களாட்சி இருந்தும் டெமோக்ரஸி இருந்தும் அந்த நாடுகள் வந்து மதத்தை கையில் தூக்குனதுனால பாதிக்கப்பட்டது. அதே மதத்தை கையில் வச்சிருந்தா கூட மதத்தை ஓரமாக வழிபாட்டு தலமாக மனிதனாக்குவதற்காக ஒதுக்கி வைத்துவிட்டு அறிவை இறக்குமதி செய்தார்கள். இன்றைக்கு அரபு நாடுகள் சொர்க்க பூமி. பெரும்பான்மை இனத்தையும் பெரும்பான்மை மதத்தையும் கையில் எடுத்ததுனால இன்றைக்கி சிங்களம் சீரழிந்து கிடக்கிறது. அதே நேரத்தில் அறிவை கையில் எடுத்தது சிங்கப்பூர். சைனீஸை மதித்தது, மலைய மக்களை மதித்தது, தமிழை மதித்தது. இன்றைக்கி அத்துணை மக்களது பண்பாட்டையும் கலாச்சாரையும் மொழியையும் மதித்தது. இன்றைக்கி சிங்கப்பூர், இன்றைக்கி ஒரு சென்னை அளவே இருக்கக்கூடிய சிங்கப்பூருடைய டோட்டல் GDP 508 billion. ஆனால் ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய டோட்டல் GDP 165 billion தான். அப்போ இத்தனையும், அதாவது என்னைக்கு ஒரு நாடு அறிவை கையில் எடுக்கிறதோ, அறிவை கையில் எடுத்து நமது இனமும் மொழியும் பண்பாடும் கலாச்சாரமும் எல்லாமுமே வந்து நம்மை வாழ்வை வாழ வைப்பதற்காக, அடுத்தவர்களோடு இணைந்து பணியாற்ற வைப்பதற்கான ஒரு அறிவார்ந்த ஒரு படைக்கலனாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் தமிழகம் வந்து உலகத்திலே அனைவராலும் விரும்பப்படக்கூடிய ஒரு தமிழ்நாடாக மாறுமே இல்லையா? இல்லைன்னா நம்மளை எல்லாருமே எதிரியாக பார்க்கக்கூடிய, என்றைக்கு நாம் நமது மொழியையும் மதத்தையும் இனத்தையும் நம் வந்து ஒரு அடையாளமாக, பிரிப்பதற்கான அடையாளமாக நாம் வெளிப்படுத்துகிறோமோ அன்று நாம் அனைவராலும் வெறுக்கப்படுவோம். ஆனால் என்றைக்கு இணைப்பதற்கான அடையாளமாக நாம் உலகத்திற்கு வெளிப்படுத்துவோமோ அன்றைக்கு இந்த உலகத்தால் நாம் பாராட்டப்படுவோம், இந்த உலகை நாம் வெல்வோம்.
இன்றைக்கி தலைமை பண்புகள் கொண்ட பல உதாரணங்கள் தான் இந்த சமூகத்தை வழி நடத்துது. இன்றைக்கி மாணவர் படிச்சுட்டு வர்றாருன்னா யாரை மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு பார்க்குறாங்க. அதே மாதிரி ஒரு இளைஞன் படித்து முடிச்சுட்டு ஒரு ஒரு பொருளாதார ரீதியாக கொஞ்சம் ஒரு ஒரு வெற்றி பெற்றுட்டான்னா என்ன மாதிரி நான் ஆகணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, இந்த மாதிரி இருந்தால் இது சமூகம் மதிக்கும், இந்த மாதிரி இருந்தால் அது வந்து ஒரு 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 மரியாதையும் ஒரு சமூக ஒரு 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 சிறப்பும் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறேன். ஸோ இப்போ அந்த பக்கத்தில் நம்ம வந்து ஒரு உதயமூர்த்தி இருந்தார், அதுக்கு பிறகு நம்மாழ்வார், Abdul Kalam ஐயா வந்து நிறைய இந்த மாதிரி வந்து இப்போ நம்ம வந்து உதாரணங்கள் நம்ம தமிழகத்தில் தோன்றிக்கிட்டே இருக்காங்க. இப்போ இந்த மாதிரியான வரக்கூடிய இளைஞர்கள் இன்றைக்கி வந்து இன்றைக்கி எல்லாருமே படிச்சிட்டோம். ஏன்னா இன்றைக்கி நம்ம ஒவ்வொரு நாள் என்ன எவ்வளோ சிக்கல்களுக்கு இடையில இன்றைக்கி வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு தான் நம்ம இருந்துக்கோம். எல்லாரும் இன்றைக்கி டிகிரி ஹோல்டர் ஆகிறாங்க, எல்லாருக்கும் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இவர்களை வழி நடத்தக்கூடிய ஒரு தலைமை பண்புகள் உள்ள ஒரு சமூக பொறுப்புணர்வுடைய சமூக பிரதிநிதிகளாக இவர்களை மாற்றக்கூடிய ஒரு ஒரு நிலைமை இன்றைக்கி நம்ம அரசு கட்சிகள்கிட்ட நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஆனால் அது சமூக தளங்களில் தான் அவர் உருவாகணும். இப்போ உங்களை மாதிரி தலைமை பண்புகளை கற்ற வந்து உலக நாடுகளில் இருக்கக்கூடிய பல அறிஞர்கள்ட்ட பேசி தலைவர்கள்ட்ட பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தவர்கள் பல்வேறு முனைப்புகளில் நீங்கள் அவர்களை பார்த்துருப்பீங்க. இந்த நாடு இவ்வளவு நம்ம ஒரு அந்த சிந்தனை வளர இது இருக்குது. இப்போ இந்த சூழ்நிலையில் இந்த மாதிரி இளைஞர்களை தலைவர்களாக உருவாக்கக்கூடிய பயிற்சி பட்டறைகளை நம்ம நடத்தி தொடர்ந்து நடத்தணும் அப்படிங்கிறது மாதிரியோ, இல்லை அவர்களுக்கு சரியான வழிநடத்துதல் இல்லை அதை ஏதாவது நீங்கள் பண்ணணுங்கிற மாதிரி ஏதாவது உங்களுக்கு சிந்தனை இருக்குங்களா?
நான் வந்து Abdul Kalam இருந்த பொழுதே நானும் அவரும் சேர்ந்து மேனிஃபெஸ்டோ ஃபார் சேஞ்ச் என்ற புத்தகத்தை எழுதினோம். அந்த புத்தகமே வந்து பஞ்சாயத்து முதல் பார்லிமெண்ட் வரை எப்படி வளர்ச்சிக்கான அரசியலை தலைவர்களை உருவாக்கி வென்றடைவது என்பதுதான் அந்த புத்தகத்தினுடைய சாராம்சம். அவர் டாக்டர் கலாம் இருந்த பொழுதே வந்து இந்த manifesto for change training session ஆரம்பித்து ஒரு நாள் பயிற்சி, 2 நாள் பயிற்சி, 5 நாள் பயிற்சி என்று ஒரு 5000 மாணவர்களுக்கு நாங்கள் பயிற்சி அளித்திருக்கிறோம். இப்போ வந்து மலேசியாவில் கூட 2 நாள் 2 முறை சென்று 2 நாள் பயிற்சி அளித்திருக்கிறோம் தமிழ் மாணவர்களுக்கு, தமிழ் இளைஞர்களுக்கு. அது தொடர்ந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். கல்லூரிகளுக்கு, பள்ளிகளுக்கு நான் சென்று பயிற்சி அளித்து கொண்டிருக்கிறேன். அது மட்டும் பத்தாது, ஏன்னா அது வந்து பல்வேறு தளங்களில் அவங்களை தலைவர்களாக உருவாக்கணும். அப்போ தலைவர் என்றால் தலைமைக்குரிய பண்புகளை வந்து நாம் வந்து டாக்டர் கலாம் அவர்களோடு இருந்து 20 வருடம் பணியாற்றியனால அவருடைய பண்புகள், அவருடைய அனுபவங்கள்லேருந்து அவர் கொடுத்த அந்த தலைமை பண்புக்கான தலைவர் என்றால் ஒரு விஷன் வேணும். சிறு லட்சியம் குற்றமாகும். அதாவது அந்த தலைமை பண்புக்கு அந்த ஒரு மிகப்பெரிய லட்சியம் இருக்கணும். இரண்டாவது, எந்த ஒரு காரியத்தையும் செயற்கரிய முறையில் செய்வதால் தான் மிகப்பெரிய சாதனைகள் படைக்கப்படுகிறது. அப்போ விஷன் வந்து பல்வேறு மிஷன்களாக உருவாக்கப்படணும். அடுத்து ஒரு கரேஜ் இன் டேக்கிங் டிசிஷன், ஒரு முடிவை எடுப்பதில் தைரியத்தோடு எடுக்கணும். அது ஒரு தலைமை பண்புக்கான ஒரு அழகு. அடுத்து ஒரு யாரும் நடவாத புதுப்பாதையில் நடந்து ஒரு தனக்கென ஒரு புதுப்பாதையை உருவாக்கக்கூடிய பண்புகளை பெற்றவனாக தலைவன் இருக்கணும். அப்படிப்பட்ட தலைவனாக உருவாக்கணும். அது மட்டும் இல்லாமல் தனது அத்துணை செயல்களிலும் வெளிப்படை தன்மை கொண்டவனாக இருந்தால் எவன் ஒருவன் இருக்கிறானோ அவன் தலைவன். அது மட்டும் இல்லை, தோல்வியை தனதாக்கி கொண்டு வெற்றியை தன் உடன் பணிபுரிவர்களுக்கு எவன் ஒருவன் கொடுக்கிறானோ அவன் தலைவன். அது மட்டுமல்ல, தோல்வியையும் வெற்றியையும் சரிசமமாக பார்க்கக்கூடிய பண்பு நலன் எவனுக்கு இருக்கிறதோ அவன் தலைவன். அது மட்டுமல்ல, நேர்மையாகவே உழைக்க வேண்டும், நேர்மையாக வெற்றி பெற வேண்டும் என்ற லட்சியங்களை எவன் தனது வாழ்வின் விழுமியங்களாக ஏற்றுக்கொள்கிறானோ அவன் தலைவன். ஸோ இந்த வழிமுறைகளை வந்து நம்ம வந்து இந்த இளைஞர்களுக்கு பல்வேறு உதாரணங்களாக வந்து விதைத்து கொண்டிருக்கிறேன். அப்போ கண்டிப்பாக இந்த தலைவர்களை உருவாக்கும் பணியில் நான் இருக்கேன். இது வரைக்கும் நான் வந்து சட்டமன்ற உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு 175 பேருக்கு பயிற்சி கொடுத்து அதில் 35 பேரை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு நீங்கள் சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிட முடியும் என்ற சான்றிதழை கொடுத்துருக்கேன். இன்றைக்கு அடுத்து வரக்கூடிய பஞ்சாயத்து எலெக்ஷனில் 12,500 பஞ்சாயத்து உறுப்பினர்கள், பஞ்சாயத்து தலைவர்கள், அந்த தலைவர்களை உருவாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரைனிங்கை கொடுப்பதற்கான அடுத்த முயற்சியில் ஈடுபட்டுட்டு இருக்கேன். கண்டிப்பாக ஒரு எந்த கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எந்த அவர்கள் இளைஞர்களாக இருக்கணும். அவங்களுடைய பெற்றோரிடமிருந்து, அவருடைய தாயிடமிருந்து என் மகன் நல்லவன், என் மகன் சமூகத்திற்காக பாடுபடக்கூடியவன், என் மகன் நேர்மையாக உழைப்பவன் என்ற சர்டிஃபிகேட் இருந்தால் போதும். அவங்களை ட்ரைனிங் கொடுத்து அவங்கள வந்து பயிற்சி கொடுத்து தலைவர்களாக உருவாக்கி அந்த பஞ்சாயத்து போர்டு எலெக்ஷனில் வந்து நிற்க வைப்பதற்கான அடுத்த முயற்சி எனது முயற்சி.
மிக்க நன்றி. இதுவரை நாம் கேட்ட அனைத்து கேள்விகளுக்கும் தெளிவான விளக்கத்தை அளித்தீர்கள். உங்கள் சமூக பணிகள் விரிவடைந்து எண்ணம் ஈடேறி தமிழ் சமூகம் பயனுற valaitamil.com மற்றும் வலைத்தமிழ் வானொலியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.